Nediyon வணக்கம். இன்று நாம் செல்ல இருக்கும் இடம் இரண்டாம் உலகப்போர் காலத்தில் இங்கு ஒரு, அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு விமான ஓடுதளம் விமான நிலையமாகவே கட்டப்பட்டது. அதன் பிறகு அந்த விமான நிலையம் மொத்தமாக கைவிடப்பட்டது. ஏனெனில் தென்பகுதியிலிருந்து ஜப்பானியர்களும் ஜெர்மனியர்களும் இந்த பகுதி வழியாக, அதாவது அன்று இருந்த இந்தியாவின் பகுதிகளை, britesh இந்தியாவின் பகுதிகளை கைப்பற்றுவதற்காக அவர்கள் உள்ளே நுழையலாம் என்ற காரணத்தால் இங்கு ஒரு விமான ஓடுதளம் கட்டப்பட்டது. உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அவ்வாறான விமான ஓடுதளங்கள் அமெரிக்க, இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ் கூட்டுப்படைகளால் கட்டப்பட்டது. அப்படித்தான் இங்கும் ஒரு விமான ஓடுதளம், அதாவது மொத்தம் தமிழகத்தில் மூன்று விமான ஓடுதளங்கள் கட்டப்பட்டது. அப்படித்தான் இங்கும் கட்டப்பட்டிருக்கின்றது. கடம்பூர் கயத்தாறுக்கு நடுவே அந்த விமான ஓடுதளம் இன்றும் நல்ல நிலையில் காணப்படுகின்றது. இன்று நாம் கோவில்பட்டி வழியாக அங்கு சென்று கொண்டிருக்கின்றோம். இங்கு குருமலை வழியாக இப்பொழுது நாம் அங்கே சென்று கொண்டிருக்கின்றோம். குருமலையிலும் ஒரு மிக மிகச்சிறிய பொத்தை என்று அழைக்கப்படும் மலை ஒன்று காணப்படுகின்றது. அதே போன்று பழமையான கோவில் ஒன்றும் காணப்படுகின்றது. இப்பொழுது அந்த ஊரை நாம் கடந்து கடம்பூருக்கு உள்ளே சென்று விட்டோம். கடம்பூர் மிக பழமையான ஊர். இங்கும் இரண்டு சிவன் கோவில்கள், பழமையான பாண்டிய கால கோவில்கள் காணப்படுகின்றன. இப்பொழுது கடம்பூர் ஜமீன் வீட்டுக்கு முன்பாக சென்று கொண்டிருக்கின்றோம். ஜமீன் மிக பழமையான பாண்டிய கால தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. இப்பொழுது அங்கிருந்து விமான ஓடுதளம் அமைந்திருக்கும் இடமானது ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுகின்றது. இப்பொழுது விமான ஓடுதளத்தின் வழியாக இரண்டு சக்கர வாகனத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த விமான ஓடுதளம் கிட்டத்தட்ட இரண்டு கிலோமீட்டர் நீளம் கொண்டதாக இரண்டு ஓடுதளங்கள் எக்ஸ் வடிவத்தில் காணப்படுகின்றன. ஒரு விமானம் இறங்கி கொண்டிருந்தால் இறங்கிய பிறகு மேலும் ஒரு விமானம் மேலே எழும்ப முடியும். அவ்வாறு இந்த விமான ஓடுதளம் அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டுமே இரண்டு கிலோமீட்டர் நீளம் கொண்டதாக காணப்படுகின்றது. அதே போன்று விமான கட்டுப்பாட்டு அறை, தரையில் உள்ள கட்டுப்பாட்டு அறையும் கட்டப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலிலிருந்து அறுபது ஏக்கர் நிலம் அரசு நிலமாக காணப்படுகின்றது. முன்பு இரண்டாயிரம் ஏக்கர் நிலம் எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அதன் பிறகு ஆங்கிலேயர்கள் அந்த நிலத்தை திருப்பி மக்களுக்கு மக்களிடம் கையளித்து விட்டார்கள். ஐம்பத்தி நாலிலிருந்து அறுபது ஏக்கர் நிலம் மட்டும் அரசு நிலமாக, அதாவது ஆங்கிலேயர்கள் நிலமாக அன்று இருந்தது. இன்று தமிழக அரசின் நிலமாக இருக்கின்றது. இப்பொழுது மத்திய அரசு அந்த நிலத்தை எடுத்துள்ளது. அவர்கள் இரண்டாயிரத்தி ஏழிலிருந்தே இங்கு விமான நிலையம் அமைக்கும் ஒரு பணியில் ஈடுபட்டிருந்தார்கள். தஞ்சாவூரில் முன்பு, அதாவது போர் விமானங்கள் இறக்கி வைக்கப்படுவதாக, சுக்காய் ரக விமானங்கள் வைக்கப்படுவதற்காக ஒரு விமான ஓடுதளத்தை அவர்கள் திட்டமிட்டார்கள். இங்கு பல எதிர்ப்புகள் கிளம்பிய காரணத்தால் அந்த திட்டம் கைவிடப்பட்டது. அதன் பிறகு தஞ்சாவூரில் அவ்வாறான விமான நிலையம் கட்டப்பட்டிருக்கின்றது. மீண்டும் அதாவது இந்த பகுதியில் ஏன் இவங்க எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னா, இந்த பகுதி முழுவதுமே தோட்டங்களாக மாற்றப்பட்டு விட்டன. அதாவது ஆங்கிலேயர்கள் நிலத்தை திருப்பி அளித்த பிறகு உள்ளூர் மக்கள் இந்த பகுதி வளமையான நிலம் ஆகையால் இந்த பகுதியில் தோட்டங்கள், அதாவது பழ தோட்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளன, தென்னந்தோப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆகையால் மக்கள் திருப்பி அழிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். தோட்டங்கள் அழிந்து போய்விடும், அதே போன்று அவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்று எதிர்ப்புகள் கிளம்பின. அதே போன்று நிறைய அரசியல் கட்சிகளின் முக்கியமான புள்ளிகளின் நிலங்கள் கூட இந்த பகுதியில் காணப்படுகின்றன. அதே போன்று பெரும் முதலாளிகளின் பண்ணைகளும் தோட்ட பண்ணைகளும் காணப்படுகின்றன, பல தோட்டங்களும் காணப்படுகின்றன. ஆகிய காரணத்தால் மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பியது. அன்று இரண்டாயிரத்தி ஏழிலிருந்தே எதிர்ப்பு கிளம்பியது. ஆகையால் இந்த நிலம் அப்பொழுது கையகப்படுத்தப்படவில்லை, தஞ்சாவூரில் கட்டப்பட்டு விட்டது. இப்பொழுது இந்த பகுதியில்
இதை இந்த கட்டடம்தான் தரை கட்டுப்பாட்டு அறை. விமானங்களை இயக்குவதற்கான தரையிலிருந்து செயல்படும் கட்டுப்பாட்டு அலுவலகம் இன்று இடிந்த நிலையில், கைவிடப்பட்ட நிலையில் சிதைந்து காணப்படுகின்றது. இந்த கட்டுப்பாட்டு அறை கட்டப்பட்டதிலிருந்தே இயக்கப்படவே இல்லை, எந்த விமானங்களையும் கையாளவே இல்லை. இன்று கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது.
பன்னீர்குளம் என்ற கிராமத்தில் தான் முன்பு இந்த விமான நிலையம் கட்டப்பட்டிருந்தது. இப்பொழுது அதை சுற்றி ஏராளமான தோட்டங்கள் மற்றும் களமாகவும் மக்களுக்கு பயன்படுகின்றது. ஏராளமான தோட்டங்களும் விளைநிலங்களும் இருப்பதால் களமாக மக்கள் பயன்படுத்துகிறார்கள். அதே போன்று சில சமூக விரோதிகளும் மது அருந்துவதற்காகவும் இந்த இடத்தை பயன்படுத்துகிறார்கள். ஆடு மாடுகள் கூட ஏராளமாக நடமாடுகின்றன.
ரெண்டு கிலோமீட்டர்.
இப்ப நீங்க அதைத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த இடத்துல ஏராளமான ஆடு மாடுகள் இந்த பகுதியை தாண்டி செல்கின்றன. அதே போன்று மாநில அரசும் சாலைகளை அமைத்துள்ளது இரண்டு இடங்கள், இரண்டு மூன்று இடங்களில். இந்த பக்கத்து கிராமங்களுக்கு செல்வதற்காக இந்த இடத்தை கடந்து செல்ல முடியும். இப்ப ஆடுகள் கூட கடந்து செல்கின்றன. ஏராளமான ஆடுகளும் இந்த பகுதியை கடந்து மேய்ச்சலுக்காக எடுத்து செல்லப்படுகின்றன, மாடுகளும். அவ்வாறு இப்பொழுது பயன்பாட்டில் இருக்கின்றது. உடான் திட்டத்தின் கீழ் இந்த விமான நிலையத்தை மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வர இயலுமா என்று அரசு ஒரு முறை கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு கூட முயற்சித்தது. ஆனால் பிரச்சனை என்னவெனில், இந்த பகுதியில் ஏராளமான விண்டுமில் என்று சொல்லப்படும் காற்றாலை மின்சக்தி தயாரிக்கும் காற்றாலைகள் நிறுவப்பட்டுள்ளன. இது விமானம் இறங்கி ஏறுவதற்கு மிகப்பெரிய தடையாக இருக்கும் என்ற காரணத்தால் விமான ஓடுதளம் மீண்டும் பயன்பாட்டுக்கு வருவது கேள்விக்குரிய. ஏனெனில் இவ்வாறான ஏராளமான விண்டுமில் காற்றாலைகள் இந்த பகுதியில் ஏராளமான காற்றும் அடிப்பதால் நிறுவப்பட்டு விட்டன. இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுக்கு பிறகு இன்று வரை பன்னெண்டு ஆண்டு காலகட்டத்தில் ஆயிரக்கணக்கான காற்றாலை மின்சக்தியை தரும் காற்றாலைகள் நிறுவப்பட்டுள்ளன. உங்களுக்கு இந்த கட்டுப்பாட்டு அறையிலிருந்தே பார்த்தாலே தெரியும், ஏராளமான காற்றாலைகள் கண்ணில் தென்படுகின்றன. இவ்வளவு உயரமான காற்றாலைகளை நிறுவிவிட்டால் விமானங்கள் இறங்குவதும் ஏறுவதும் கேள்விக்குரிய. அந்த பகுதியில் ஏராளமான விபத்துகளும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அந்த ஓடுதளத்தில் தான் இருசக்கர வாகனத்தில் இப்பொழுது நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். வலது பக்க காட்சிகள் அங்கு உள்ள தோட்டங்களையும் அதே போன்று காற்றா காற்றாலை மின்சக்தி உற்பத்திக்கு தேவையான காற்றாலைகளையும் நான் காட்டிக் கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது அங்குதான் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருக்கின்றோம். எனக்கு தெரிந்து இந்த விமான ஓடுதளம் நிரந்தரமாக கைவிடப்பட்டது என்றே கருதப்படுகின்றது. ஏனெனில் இப்பொழுது காற்றாலை மின்சக்திக்கு தான் அந்த பகுதி அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றது. அதே போன்று விவசாயத்துக்கும் பயன்படுத்தப்பட்டு பட்டு வருகின்றது. இந்த ஓடுதளத்தின் ஆழமானது ஐந்தடி உயர காங்கிரீட் தளமானது அமைக்கப்பட்டுள்ளது. ஆகவே மிகவும் ஒரு வலிமையான ஓடுதளமாக காட்சியளிக்கின்றது. அன்று ஆங்கிலேயர்கள் இவ்வளவு வலிமையான ஒரு ஓடுதளத்தை கட்டியுள்ளார்கள். ஆனால் ஒரு விமானம் கூட வந்து சென்றதாக தெரியவில்லை. ராஜாஜி ஒரு முறை ஹெலிகாப்டரில் வந்து இந்த பகுதியில் இறங்கி இருக்கின்றார். அதற்கு முன்பு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் எந்த விமானம் வந்து சென்றது என்று எந்தவித ஆவணங்களும் கிடையாது. வாஜ்பாய் ஒரு முறை ஹெலிகாப்டரில் வந்து இறங்கியதாக சொல்லப்படுகின்றது. அதை பற்றி எனக்கு தெரியவில்லை. தெரிந்தால் பிறகு ஒரு முறை தகவல்களை உங்களுக்கு நான் பகிர்கின்றேன். இப்ப அந்த காத்தாடியை தான் உங்களுக்கு காட்டுற மின்சக்தி உற்பத்திக்காக நிறுவப்பட்டுள்ளது. இன்று மொத்தமாக அது கைவிடப்பட்ட ஒரு தளமாக காணப்படுகின்றது. ஆனால் விவசாயத்துக்கு ஒரு பெரிய அளவில் இந்த பகுதி பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இப்ப அந்த பகுதியில் தான் நம்ம நிக்கிறோம். மிகப்பெரிய காங்கிரீட் தளங்கள் அமைக்கப்பட்ட பகுதியாக காணப்படுகின்றது. காங்கிரீட் தளம் தவிர்த்த பகுதிகள் மக்கள் பயன்பாட்டில் இருக்கின்றது. மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கின்ற நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. நன்றி, வணக்கம்.